Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, 15 கீழ்கணக்கு நூல்களில் இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40. ஸோ இந்த 4 டாபிக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன முடிச்சிருக்கோம்னா, நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்சமூலம். ஸோ இதெல்லாம் வந்து முடிச்சிட்டோம், சரிங்களா? ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பார்ட்டு தான் வரும். ஒரு பார்ட்டு ரெண்டு பார்ட்டு வரும். ஸோ அந்த ரெண்டு பார்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழே ஃபுல்லாக பகுதி ஆவே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு பகுதி ஈ மட்டும்தான் இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், இன்னா 40. ஸோ இன்னா 40ன்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர், சரிங்களா? இன்னா 40ஓட நூலோட ஆசிரியர் யார்? கபிலர். ஸோ இந்த ஆசிரியர்லாம் ரொம்ப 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 முக்கியம், அதனால் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், 41 பாடல்களை கொண்ட நான் என்னது இது வந்து 41 பாடல்களை கொண்டது 18 கீழ்கணக்கு நூலில் சேர்ந்தது, சரிங்களா? 40 பாடல்கள் தான். மீதி ஒரு பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து பாடல், சரிங்களா? 40 + 1, மீதி 1 என்னதுன்னா கடவுள் வாழ்த்து பாடல். ஸோ அப்போ மொத்தம் சேர்த்து 41 பாடல்கள். ஸோ கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு சில சமயம் மொத்த பாடல்கள்னு கொஸ்டின் கேட்பாங்க, அப்போ நீங்கள் 41ன்னு தான் போடணும். ஒரு சில சமயம் எப்படி கேட்பாங்கன்னா, கடவுள் வாழ்த்து நீங்களாக இன்னா 40 பாடல்களின் எண்ணிக்கைன்னு கேட்டால் 40ன்னு போடணும், சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா சங்கம் மருவிய காலத்தை சேர்ந்தவை. ஸோ 17 கீழ்கணக்கு நூல்கள் என்னது? சங்கம் மருவிய காலம். 18 மேற்கணக்கு நூல்கள் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்க காலம் அப்படின்னு வரும், சரிங்களா? ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க, அதுவும் முக்கியமானது. ஸோ அடுத்து பாருங்கள், உலகத்தில் கூடாதவை என்னென்ன என்பது பற்றி கூறும் நூல் தான் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னா 40. அதாவது இன்னா 40னா என்னென்னா துன்பத்தை பற்றி சொல்லக்கூடியது தான் என்னது? இன்னா 40. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். இன்னா 40 என்ன இப்போ சொல்லும்? துன்பத்தை பற்றி சொல்லக்கூடியது தான் இன்னா 40. ஸோ இது கிபி 4ஆம் நூற்றாண்டை சார்ந்த நூலாகும். என்னது இது வந்து எந்த நூற்றாண்டை சார்ந்த நூல்னு பாருங்கள், கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நூலாகும். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம், இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இது எந்த நூற்றாண்டை சேர்ந்த நூலாகும்? கிபி 4ஆம் நூற்றாண்டு. ஸோ இந்நூல் பார்த்தீங்கன்னா இன்னிசை வெண்பாக்களால் ஆனது. என்னது இந்த நூல் பார்த்தீங்கன்னா இன்னிசை வெண்பாக்களால் ஆனது. இதில் பார்த்தீங்கன்னா 164 கூடா செயல்கள் பற்றி இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எத்தனை சொல்லப்பட்டிருக்குது? 164, சரிங்களா? 164 கூடா செயல்கள் பற்றி இந்த நூல்களில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அடுத்து பாருங்கள், இனியவை 40. இனியவை 40 அவரோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூதஞ்சேந்தனார். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். இனியவை 40ஓட ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். ஸோ இனியவை 40 பார்த்தீங்கன்னா எயித்து ஓல்டு புக்கில் வந்து கவர் ஆகும், நியூ புக்கில் கிடையாது, ஓல்டு புக்கில் வந்து இருக்குது இந்த இன்ஃபர்மேஷன். ஸோ பூதஞ்சேந்தனார் என்பவர் இயற்றிய நூல் தான் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இனியவை 40. இதில் பார்த்தீங்கன்னா 40 வெண்பாக்களால் ஆனது. ஸோ இனியவை 40 40 வெண்பாக்களால் ஆனது. பண்டைய கால தமிழ் நூல் தொகுப்புகளில் ஒன்றான 18 கீழ்கணக்கு நூல்களை சேர்ந்தது. ஸோ இனியவை 40 பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களை சேர்ந்தது.
உலகில் நல்ல அல்லது இனிமையான விஷயங்களை எடுத்து கூறுவதன் மூலம் மக்களுக்கு நீதி புகட்டுவதே இந்நூலின் நோக்கம். ஸோ இதோட நோக்கம் என்னது? இனிமையான, அதாவது இன்னா நாற்பதுனா துன்பத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல், இனியவை நாற்பதுனா இனிமையான செயல்கள், அதாவது நல்ல விஷயங்களை பற்றி சொல்லக்கூடியதான் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இனியவை நாற்பதோட நூலோட கருத்து. சரிங்களா? ஒவ்வொரு பாடலிலும் எனது 3 நல்ல விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கும். ஒவ்வொரு பாடலிலும் எத்தனை? 3 நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கும். இதுவும் ரொம்ப முக்கியம். ஆசிரியரோட வரலாறு பாருங்க. ஸோ இதன் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார். ஸோ என்னது இவர் பார்த்தீங்கன்னா மதுரை தமிழ் ஆசிரியர் மகன் தான் யாருன்னா பூதஞ்சேந்தனார். இவர் தந்தையார் பார்த்தீங்கன்னா மதுரை தமிழாசிரியர் பூதன் சொல்லி சொல்லுவாங்க. இவரோட தந்தையார் எப்படி சொல்லுவாங்கன்னா மதுரை தமிழாசிரியர் பூதன் சொல்லி சொல்லுவாங்க. இவர் வாழ்ந்த நாடு பார்த்தீங்கன்னா பாண்டி நாடு. ஸோ இவன் பார்த்தீங்கன்னா சிவன், திருமால், பிரம்மன் முதலிய மூவரையும் பற்றி பாடியிருக்கிறார். யார் மூவரையும்னா சிவன், திருமால், பிரம்மன். ஸோ ஆதலால் இவரோட சமயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வைதிகம்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது? இவரோட சமயம் வைதிகம்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் சர்வ சமய நோக்குடையவராக இருந்திருக்க வேண்டும்னு கருதப்படுது. சரிங்களா? ஸோ இவர் பிரம்மனை துதித்திருப்பதால் 7ஆம் நூற்றாண்டுக்கு பிந்தையவர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? 7ஆம் நூற்றாண்டுக்கு பிந்தையவர் என்பதோடு இன்னா நாற்பதின் பல கருத்துக்களை அப்படியே எடுத்தழுவதால் இவர் அவருக்கும் பிந்தையவராக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ அதனால் இவரது காலம் எப்படி சொல்லுவாங்கன்னா 725 டு கிபி 750 சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள் நூற்குறிப்பு. ஸோ நூற்குறிப்புனா இன்னா நாற்பதோட நூற்குறிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்நூல் பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து நீங்களாக 40 செயல்களை கொண்டது. இவற்றுள் ஊரும் களிமா என தொடங்கும் பாடல் ஒன்று மட்டுமே பக்ரோடை. சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. ஊரும் களிமா என தொடங்கும் அந்த ஒரு பாடல் மட்டுமே பக்ரோடை வெண்பாவை சேர்ந்தது. மீதி எல்லாமே என்னது? இன்னிசை வெண்பாவால் ஆனது. ஸோ இது கொஞ்சம் புது இன்ஃபர்மேஷனாக இருக்குது, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்நூல் 4 இனிய பொருட்களை எடுத்தும் கூறும் பாடல்கள் வாழ்க்கையில் நன்மை தரும் கருத்துக்களை தேர்ந்தெடுத்து இனிது என்ற தலைப்பிட்டு அமைத்திருப்பதால் இது இனியவை நாற்பதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இனி அதாவது இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40 இதெல்லாம் புக்கில் கிடையாது. ஸோ இனியவை 40 மட்டும்தான் புக்கில் இருக்குது, மீதி எதுவுமே புக்கில் கிடையாது. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான். இந்த மாதிரி ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமொழி 150 இதுவும் பார்த்தீங்கன்னா புக்கில் கிடையாது. ஸோ இதெல்லாமே எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான். ஸோ நோட்ஸ் நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. ஸோ இதனை வந்து இனியது 40, இனியது 40, இனிய 40 என்றும் உரைப்பார். ஸோ இதோட வேறு பேரும் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், அடுத்த பாடல் என்ன கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ புக்கில் இருக்குது. சரிங்களா? இனியவை 40 பற்றி புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இனியவை 40 எழுதியது யார்? பூதஞ்சேந்தனார், நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, களரும் அவையஞ்சான் கல்வி இனிதே, மயரிகை எல்லராய் மாண்புடையராய் சேரும் திருவன்னீர் வின்றேல் இனிது. அது திருவுந்தீர் வின்றேல் இனிது. ஸோ இந்த பாட்டில் என்ன சொல்ல வராங்கன்னா, குழந்தை நோயின்றி வாழ்தல் இனியது, அவைக்கு அஞ்சாது பேசுபவனின் கல்வி இனியது. என்னது? குழந்தை வந்து நோய் இல்லாமல் வாழ்வது தான் இனியது. அந்த மாதிரி அவைக்கு அஞ்சாமல் பேசுபவன் கல்வி இனியது. மயக்கமற்ற பெருமை மிக்கவரிடம் சேரும் செல்வம் அவரை விட்டு நீங்காது நிலைத்திருப்பின் இனியது. ஸோ இதான் அந்த பாட்டில் வந்து சொல்ல வராங்க. சரிங்களா? ஸோ மூன்று கருத்துக்கள் தான் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கருத்து என்னது? குழந்தை நோயின்றி வாழ வேண்டும். அவைக்கு அஞ்சாது பேசுபவனின் கல்வி எப்படி இருக்குமா? நல்லா இருக்குமா. ஸோ மயக்கமற்ற பெருமை மிக்கவரிடம் சேரும் செல்வம் என்னது? அவரை விட்டு நீங்காது நிலைத்திருக்குமா. சரிங்களா? நிலைத்திருக்கிறது இனிதுன்னு சொல்லி சொல்ல வர்றாங்க.
அடுத்து பாருங்கள் சொற்பொருள். ஸோ சொற்பொருள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இங்கே பாருங்கள், குழவினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைன்னு அர்த்தம். சரிங்களா? குழவினா என்னது? குழந்தைன்னு அர்த்தம். ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? குழவிக்கு இன்னொரு குழவி இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வேறு லா வரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியம், இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? குழவினா என்னது? குழந்தை. பிணினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நோய். கலரும்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பேசும். பயரினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மயக்கம். ஸோ ரொம்ப முக்கியம், இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த பாடல் பாருங்கள். ஸோ இனியவை 40 பொறுத்தளவுக்கு எல்லா பாடல்லையுமே பார்த்தீங்கன்னா மூன்று மூன்று கருத்துக்கள் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ மூன்று கருத்துக்கள் உள்ள கருத்துக்கள் கொடுத்து அது எதுன்னு கேட்டாங்கன்னா ஸோ என்னது நம்ம பார்த்தீங்கன்னா இனியவை 40ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே இது இதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்தோம், அதுலேயும் பார்த்தீங்கன்னா மூன்று கருத்துக்கள் தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது என்னது? திரிக்கடுகம். சரிங்களா? மூன்று கருத்துக்கள் திரிக்கடுகத்தில் சொல்லியிருப்பாங்க. எதை பற்றி சொல்லியிருப்பாங்கன்னா சுக்கு மிளகு திப்பிலியால் சேர்ந்தது தான் திரிக்கடுகம். ஸோ அந்த மூன்று மருந்து பொருட்கள் மாதிரி நம்ம உடல் நோயும் என்னது, மூன்று மருந்து பொருட்களால் நம்ம உடல் நோய் சரியாகிற மாதிரி மூன்று கருத்துக்களால் நம்ம மனநோய் சரியாகுன்ற மாதிரி அந்த இதில் சொல்ல வருவாங்க. ஸோ அதை இதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. சரிங்களா? அது மூன்று மருந்து பொருட்கள். ஸோ அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து மூன்று இனிய செய்திகள் பற்றி இதில் சொல்லுவாங்க. சரிங்களா? இன்னா 40 பார்த்தீங்கன்னா துன்பத்தை பற்றி சொல்லக்கூடியது தான் இன்னா 40. இனியவை 40 அதாவது இன்பத்தை பற்றி சொல்லக்கூடியதான் என்னது? இனியவை 40ன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அடுத்த பாடல் பாருங்கள். சாலவரை சாரா விடுதல் இனிதே. சாலவரை சாரானா என்னதுன்னா சாலவரைனா வஞ்சகரை. சரிங்களா? வஞ்சகர்களுக்கு கூட சேராமல் நம்ம விலகி இருக்கிறது வந்து இனியது, அதாவது நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், புலவர்த்தம் வாய்மொழி போற்றல் இனிதே. என்னது? அறிவுடையாரோட சொற்களை பின்பற்றி நடக்கிறது இனிமைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது. நிலையான உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் என்னது? உரிமைப்பட வாழ்தல் இனியதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? என்னது? உலகத்தில் வாழும் எல்லா உயிர்களுக்குமே நல்ல, அதாவது இனிமையாக வாழ்கிறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மொத்தமே மூணே கருத்துக்கள் தான். ஸோ பாட்டு படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இனிமை 40 ஓல்டு புக்கில் அது ஒரே ஒரு ஸ்டாண்டர்டில் மட்டும்தான் இருக்குது. அப்படின்றப்ப இந்த ஒரு தடவை இருக்கிறதெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா?
ஸோ அடுத்து பாருங்கள், இதோட சொற்பொருள் பாருங்கள். சலவர்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வஞ்சகர், மண் உயிர்னா நிலை பெற்ற உயிர். ஸோ ஆசிரியர் குறிப்பு பாருங்கள். இதை எழுதியவர் யார்? மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார் தான் இனியவை 40 எழுதியவர். சரிங்களா? இவர் எந்த ஊர்னா மதுரையை சேர்ந்தவர். கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பூதஞ்சேந்தனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவரா? கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சரிங்களா? புக்கில் கொடுத்துருக்கதை நோட் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா 725 டு சம்திங் என்னமோ கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. சப்போஸ் அது ஆப்ஷனில் கொடுத்தாங்கன்னா அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ என்னது இவருக்கு கிபி 2ஆம் நூற்றாண்டு. ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நன்மை தரும் இனிய கருத்துக்களை 40 பாடல்களில் தொகுத்துரைப்பதால் இதுக்கு பேர் என்னவா? இனியவை 40ன்னு வந்துச்சு. சரிங்களா? ஸோ கடவுள் வாழ்த்து ஒரு பாடல்ன்ற மாதிரி வரும். ஸோ அது கொடுத்துருந்தா நோட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா வேணாம். ஸோ இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் என்னது 3 அல்லது 4 நற்கருத்துக்களை வந்து இதில் வந்து சொல்லுமா. என்னது இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா 3 அல்லது 4 கருத்துக்கள் சொல்லப்படுமா. இந்நூலின் 12, 20ஆம் பாடல்கள் வந்து என்னது நமக்கு வந்து பாடப்பகுதியாக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? என்னது இந்நூலின் 12, 20ஆம் பாடல்கள் வந்து நமக்கு என்னது பாடப்பகுதியாக இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், புக் பேக் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். குழவினா என்னன்னு பார்த்தோம். குழவினா குழந்தைன்னு பார்த்தோமா. பிணினா என்னது? நோயின்னு பார்த்தோம். சரிங்களா? சலவர்னா என்னது? சலவர்னா என்னது? வஞ்சகர்னு பார்த்தோமா. சலவர்னா என்னது? வஞ்சகர். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், கலரும்னா என்னது? கலரும் உங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துட்டு போல. கலரும்னா என்னதுன்னா பேசும். சரிங்களா? கலரும்னா என்னது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கலரும்னா என்னது? பேசும். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், பிரித்து எழுதுக. பிணி இன்றி, இதை எப்படி பிரித்து எழுதலாம்? பிணி கூட்டல் இன்றின்னு எழுதலாமா? பிணி இன்றி, பிணி கூட்டல் இன்றின்னு எழுதலாம். அவை அஞ்சான். ஸோ இதை எப்படி எழுதலாம்? அவை கூட்டல் அஞ்சான்னு எழுதலாம். சரிங்களா? அவை அஞ்சானை எப்படி எழுதலாம்? அவை கூட்டல் அஞ்சான். மாண்புடையார். ஸோ இதை எப்படி எழுதலாம்னா மாண்பு கூட்டல் உடையார்னு எழுதலாமா? என்னது ஊ வரும். சரிங்களா? மாண்பு கூட்டல் உடையார்னு வரும். அந்த மாதிரி மயரிகள் கூட்டல் அல்லராய். ஸோ இதை எப்படி எழுதலாம்? மயரிகள் அல்லராய். இந்த இல்லு ப்ளஸ் ஆ எப்படி பிரியும்? லாவா பிரிஞ்சிரும். சரிங்களா? லாவா சேர்ந்துரும். ஸோ இப்படி தான் எழுதணும். மயரிகள் அல்லராய். அடுத்து மண் கூட்டல் உயிர் எப்படி பிரியும்னு பாருங்கள். மண்ணுயிர். சரிங்களா? என்னது ஊ வந்து என்னது நூவாக மாறிடும், மண்ணுயிர்னு மாறிடும். மலர் கூட்டல் தலை, இது வந்து அப்படியே தான் வரும். மலர் கூட்டல் தலை மலர் தலை.
மலர்தலை. ஸோ அப்படியே தான் வரும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்கள், இனியவை 40 டேஸ் நூல்களுள் ஒன்று. இது என்னது? பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஸோ இனியவை 40 பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இனியவை 40 நூலின் ஆசிரியர் யார்? பூதஞ்சேந்தனார். பார்த்தோமா? ஸோ பூதஞ்சேந்தனார். ஸோ இதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், கார் 40. ஸோ கார் 40 வந்து புக்கில் கிடையாது. ஸோ அவுட் ஆஃப் சோர்ஸ் தான். ஸோ ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? உங்களால் படிக்க முடியலன்னா ஜஸ்ட் அந்த கார் 40 யார், அதோட ஆசிரியர் யாருன்றதை மட்டுமாவது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா பொறுத்துக்களை கொடுத்து கேட்கலாம், அதுக்காண்டி தெரிஞ்சு வச்சுக்கிறது தான். மேக்ஸிமம் இது வந்து புக்கில் இல்லாதன்றனால இது ரொம்ப டீப்பாலாம் இதை பற்றி கேட்க மாட்டாங்க. ஸோ இங்கே பாருங்கள், பண்டைய கால தமிழரின் அக வாழ்க்கையின் அம்சங்களை தன்னை விரிந்து வேற்றூர் சென்ற தலைவனின் வருகைக்காக பார்த்திருக்கும் தலைவியின் ஏக்கத்தினுடனாக கார்கால பின்னணியில் எடுத்து கூறுகின்ற நூல் தான் என்னது? கார் 40. என்னதுன்னா தலைவன் பார்த்தீங்கன்னா தலைவியை பிரிந்து எந்த கார்காலத்தில் செல்வாராம், வேற்றூர் செல்லு, அதாவது அதை வேலைக்கு போகிறதுக்காண்டி வேற்றூர் செல்லுவார். சரிங்களா? ஸோ அது அந்த தலைவியோட ஏக்கத்தை தான் என்னது, ஏக்கத்தையும் கார்காலத்தில், அந்த கார்காலத்தில் நடந்ததுனால அந்த கார்கால தலைவியின் ஏக்கத்தை வந்து இந்த பாடலில் வந்து எடுத்து கூறியிருப்பாங்க. ஸோ அதனால தான் இது கார் 40ன்ற பேரே வந்துச்சு. சரிங்களா? இது என்னதுன்னா அகம் சார்ந்தது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துருப்போம். என்னது கார் 40 பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்தது. நான் கடைசியில் 18 கீழ்கணக்கு நூல்கள்லாம் முடிச்சுட்டு மொத்தமாக ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், மதுரையை சேர்ந்த கண்ணன் கூத்தனார் பார்த்தீங்கன்னா என்னது, கண்ணன் கூத்தனார்ன்ற புலவரால் வந்து இது இயற்றப்பெற்றிருக்கு. ஸோ கார் 40 இயற்றியவர் யார்? கண்ணன் கூத்தனார். இவர் எந்த ஊரை சேர்ந்தவர்? மதுரையை சேர்ந்தவர். பூதஞ்சேந்தனாரும் மதுரையை சேர்ந்தவர் தான். சரிங்களா? இந்த நூல் என்ன நூல்? சங்கம் மருவிய கால நூலை சேர்ந்தது. 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. சரிங்களா? கார்காலத்தின் இயற்கை நிகழ்வுகளையும் அக்காலத்தில் நிகழும் பண்பாட்டு நிகழ்வுகளையும் தலைவியின் மனநிலையோடு சேர்த்து இந்நூலில் வந்து எடுத்து கூறப்படுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் கார் 40. ஸோ ஜஸ்ட் பேசிக் மட்டும் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், களவழி 40. ஸோ களவழி 40 எதுக்கு கீழே தான் வருது? 18 கீழ்கணக்கு நூல்களில் தான் வருது. ஸோ இது என்னது? இது வந்து புறப்பொருள், அதாவது புறப்பொருள் பற்றி கூறு ஒரே ஒரு நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா களவழி 40. ஸோ இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. 18 கீழ்கணக்கு நூல்களில் புறப்பொருள் பற்றி கூறும் ஒரே நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த களவழி 40 தான். சரிங்களா? சோழ மன்னனான கோச்செங்கானுக்கும் சேர மன்னன், அதாவது சேரமான் கணைக்காலிரும் பொறைக்கும் இடையே கழுமலத்தில் இடம்பெற்ற போரின் பின்னணியில் எழுதப்பட்ட நூல் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு மன்னனுக்கும் இடையில எந்த இடத்துலனா கழுமலத்தின்ற இடத்துல வந்து போர் ஏற்படும். அந்த போரை பேஸ் பண்ணி எழுதப்பட்டதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த களவழி 40.
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதோட ஆசிரியர் தெரிஞ்சுக்கங்க. அந்த நடைபெற்ற போர் இடைப்பெற்ற நடம், அந்த யார் யாருக்கு இடையில நடந்துச்சு, இது எந்த நூல், அகப்பொருள் நூலா, புறப்பொருள் நூலா, இல்லை நீதி நூலா அப்படின்ற மாதிரி அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதை எழுதியவர் யார்? பொய்கையார். சரிங்களா? இதை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பொய்கையார், சேர மன்னனுடைய நண்பன். இந்த பொய்கையார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேர மன்னனுடைய நண்பன். ஸோ சேரம் அதாவது நடைபெற்ற போரில் சேரன் தோற்று கைதி ஆகிறான். அவனை விடுவிக்கும் நோக்கில் பாடப்பட்ட நூல் தான் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த களவழி 40. சரிங்களா? என்னது? போரில் பார்த்தீங்கன்னா சேர மன்னன் தோற்கடித்து கைதி ஆகிறான். ஸோ அவனை விடுவிக்கும் நோக்கில் பாடப்பட்டதான் இந்த நூல். இதில் உள்ள 40 பாடல்களும் அக்காலத்து போர்க்கால காட்சிகளையும் சோழனும் அவனது படைகளும் வீர போர் புரிந்த பற்றியும் கவிநயத்துடன் இது வந்து எடுத்துக்காட்டுது. ஸோ இந்நூலில் உள்ள மிக பழமையான இந்நூலில் உள்ள மிக பெரும்பாலான பாடல்களில் யானை படைகள் குறிப்பிடப்படுவது அக்காலத்தில் என்னது யானை படைகள் வந்து இந்த இதில் வந்து குறிப்பிடத்தகுந்தது. அக்காலத்தில் போர்களில் யானை படைகளின் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது. சரிங்களா? களவழி 40 எதை எடுத்து காட்டுறாங்கன்னா யானை படைகளை பற்றி எடுத்து காட்டுறாங்க. ஸோ இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எந்த படையை எடுத்து காட்டுறாங்கன்னு கேட்கலாம். யானைப்படை, குதிரைப்படை அப்படின்ற மாதிரி நிறைய படைகள் கொடுத்துட்டு ஆப்ஷனில் கொடுத்து கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், களவழி பார்த்தீங்கன்னா நெல் முதலான விளைச்சலை அடித்து அழித்தூற்றும் களத்தை பாடுவது என்னதுன்னா ஏரோர் களவழின்னு சொல்லி சொல்லுவாங்க. களவழியிலே என்னது ஏரோர் களவழின்னு ஒன்று இருக்குது, தேரோர் களவழின்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏரோர் களவழின்னா என்னது? நெல் முதலான விளைச்சலை அடித்து அழி தூற்ற களத்தை பாடுவதா என்னது ஏரோர் களவழி. பகைவரை அழிக்கும் போர்க்களத்தை பாடுவதா என்னன்னு பார்த்தீங்கன்னா தேரோர் களவழி. சரிங்களா? ஸோ தேரோர் களவழியை பாடும் நூல் பார்த்தீங்கன்னா களவழி 40ன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது? தேரோர் களவழியை பாடும் நூல் தான் என்னது? களவழி 40 இருக்குது. ஸோ இந்த களவழி பெரும்பாலும் மரபு வழி செய்திகளை தான் தருது. ஸோ கழுமலத்தில் நடைபெற்ற போரை பற்றி கொடூரமான வர்ணனைகளையும் இது வந்து எடுத்துக்காட்டுது. சரிங்களா? சோழ மன்னன் செங்கணான் சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறையை வென்று சிறையிலிட்டான் என்றும் புலவர் பொய்கையார் செங்கணான் போரை சிறப்பித்து பாடி அதற்கு பரிசாக சேரனை மீட்டார் என்றும் இதை வந்து கூறப்படுகிறது. சரிங்களா? அவர் பாடி தான் அந்த சேரரை மீட்டாருன்றதான் கதை. சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் வந்து முடியுது. அடுத்த பார்ட்டில் என்ன பார்ப்போம்னா ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமொழி 150, இந்த 4 டாபிக் பார்ப்போம். அதுக்கடுத்த பார்ட்டில் என்ன பார்ப்போம்னா முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை, கைநிலை. ஸோ அதோட வந்து பாட்டு முடியுது. 18 நூல்களுமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மீதி பகுதி கீழே இருக்கிறது மட்டும்தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து அதுவும் பார்த்து முடிச்சிருவோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.